மலையக பாடசாலைகளிலே ஒரு முன்மாதிரியான பாடசாலையாக நிச்சயமாக கந்தளாய பாடசாலை விளங்குவது எனக்கும் பெருமைக்குரியதாக இருக்கிறது.
இன்று எமது பள்ளியின் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. புதிய நம்பிக்கைகள், புதிய கனவுகள், புதிய முயற்சிகளுடன் இங்கு இணைந்திருக்கும் அனைத்து புதுமுகங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இவ்விழாவினை சிறப்பாக தொடங்கும் முதற்கட்ட நிகழ்வாக மங்கள குத்துவிளக்கு ஏற்றல். பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் கௌரவ சுந்தரலிங்கம் பிரதீப் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பிரதி அமைச்சரின் கேகாலை மாவட்ட இணைப்பாளருமான சதாசிவம் சிவனேசன் ஐயா அவர்களையும், எமது கல்லூரியின் முதல்வர் அவர்களையும், ஆசிரியர் சார்பாக திரு சந்திரகுமார் ஆசிரியர் அவர்களையும், சக்தி மற்றும் சிரச மதிப்புக்குரிய அருள் ஐயா அவர்களையும்.
தமிழ் மகா வித்தியாலயத்தில் உயர்தரத்திற்காக மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நாம், அவர்களின் பெற்றோர்கள், கல்வி, தாய்நாடு, சமுதாயம் போன்ற எண்ணக்கருக்களை வளர்த்தெடுப்பதற்காக சத்திய பிரமாணம் செய்து கொள்வது வழக்கமாகும்.
நான்
நான்
சிறந்த முறையில் கல்வி கற்று
சிறந்த முறையில் கல்வி கற்று
எனது பெற்றோர்களை
எனது பெற்றோர்களை
நன்றாக பார்த்துக் கொள்வேன் என்றும்
நன்றாக பார்த்துக் கொள்வேன் என்றும்
எனது தாய் நாட்டிற்கும்
எனது தாய் நாட்டிற்கும்
எனது மலையக சமுதாயத்திற்கும்
எனது மலையக சமுதாயத்திற்கும்
சிறந்த முறையில் சேவை செய்வேன் என்றும்
சிறந்த முறையில் சேவை செய்வேன் என்றும் உறுதிமொழி அளிக்கின்றேன்.
உறுதிமொழி அளிக்கின்றேன்.
මං හිතන්නේ මේ විද්‍යාලයට වෙනමම අධ්‍යාපන සංස්කෘතියක් නිර්මාණය කර තිබෙනවා. අපේ කාලයේ දුයිෂෙන් කියලා කියන්නේ මේ චරිතයක්. ඒ චරිතය එන්නේ නවකතාවක, නවල් එකක. ඒ නවකතාව රුසියාවේ තමයි ලියවෙන්නේ. ඒ නවකතාවේ එන දුයිෂෙන් කියන චරිතය එන්නේ ගුරුවරයෙක් ගැන. ඒ ගුරුවරයා අපට මතක් වෙනවා අපේ කරුණාකරන් විදුහල්පතිතුමාගේ මේ අපූර්ව අධ්‍යාපන සංස්කෘතිය නිර්මාණය කිරීමේදී. ඒ නිසා විදුහල්පතිතුමා, ඒ වගේම මම දන්න හඳුනන අපේ ප්‍රභා, ඒ වගේම ආචාර්ය මණ්ඩලයේ සියලුම දෙනා වගේම අද දවසේ මේ ස්ථානයට විශේෂයෙන් සම්බන්ධ වෙන මේ අම්මලා තාත්තලා, ඔබ හරි වාසනාවන්තයි. ඔබේ දරුවෝ අද දවසේ පාසලේ පිළිගැනීමක් කරනවා. ඒ මොකටද? සාමාන්‍ය පෙළ විභාගය හොඳින් සමත් වෙලා උසස් පෙළ විභාගය සඳහා පන්තියට ඇතුළත් කර ගැනීම කියන අවස්ථාව. විදුහල්පතිතුමා කිව්වා මේ වතුකරයේ මේ ප්‍රදේශවල අපිට උසස් පෙළ පන්තියට දරුවෙක් ගෙනියන්න ලැබෙනවා කියලා කියන්නේ ඒක එක උපාධියක් නෙවෙයි අපේ ප්‍රදීප් අමාත්‍යතුමා, උපාධි දෙක තුනක තරම් වටිනාකමක් බරක් තියෙනවා කියලා. ඒ බර ගැන අර NG ගේ චරිතය නිරූපණය කරමින් ඒ ඉදිරිපත් කරපු එකෙන් ඔබට හොඳට දැනෙන්න ඇති මම මේ කියන එකට වඩා නේද? එහෙම. ඒ නිසා ඔබ අවුරුදු ගණනාවක් තිස්සේ මේ වතුකරය ඇතුලේ එක්තරා විදියක සිරගත ජීවිතයක් ගොඩනගලා තිබුණ අවුරුදු 200ක් වැඩි කාලයක් මුළුල්ලේ. හැබැයි අපි අපේ ප්‍රදීප් සහෝදරයා ප්‍රමුඛ අපේ ආණ්ඩුව, අපේ ජනාධිපතිතුමා අනුර කුමාර දිසානායක මහත්මයා ප්‍රමුඛ අපේ ආණ්ඩුව මෙන්න මේ මෙතෙක් පවත්වාගෙන ආපු ඒ පීඩාකාරී සංස්කෘතිය සම්පූර්ණයෙන්ම වෙනස් කරන බවට ඔබට පහුගිය දවස්වල දකින්න ලැබුණා. මලයගම් ජනතාවට සුවිශේෂයෙන් නිවාස 2000 ගණනකින් නේද ප්‍රදීප ඇමතිතුමා, නිවාස 2000 ගණනකින් නිවාස ලබා දීලා, ඔප්පු ලබා දීලා, අර පේලි නිවාස ක්‍රමයෙන් එළියට අරගෙන ඔබට වඩා ඔබේ දරුවන්ට ඔබේ දරුවන්ට මේ සමාජය දිනා ගැනීම සඳහා, මේ ලෝකය දිනා ගැනීම සඳහා ඉඩ හසර වෙන් කරන ආණ්ඩුවක් කියන එක අපි පෙන්නුම් කළා.
கௌரவ சுந்தரலிங்கம் பிரதீப் ஐயா அவர்களுடைய உரை தற்பொழுது இடம்பெற காத்துக் கொண்டிருக்கின்றது.
கந்தலோய பாடசாலையின் உயர்தர மாணவர்களை வரவேற்கும் இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற ஒரு சமூக போராளி என்று சொல்லக்கூடிய அதிபர் கருணாகரன் அவர்களே, அதேபோல் கேகாலை மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி நந்தன மில்லகல அவர்களே, ஏனென்றால் இந்த கந்தலோய பாடசாலை கேகாலை மாவட்டத்தை தாண்டி சப்ரகமுவ மாகாணம், ஏன் இன்று முழு இலங்கையிலும் பேசப்படுகின்ற ஒரு பாடசாலையாக மாறியிருக்கிறது. இதற்கு காரணம் ஒன்று, பாடசாலையின் அதிபரின் அர்ப்பணிப்பும் அந்த சேவை மனப்பாங்கும். இந்த கந்தலோயா பாடசாலை அதிபர் கருணாகரன் அவர்கள் ஒரு பாடசாலை மாணவர்களுக்கு கல்வியை மாத்திரம்தான் வழங்குகின்ற ஒரு இயந்திரமயமான ஒரு நிறுவனமாகத்தான் இன்று இலங்கையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன்னா பரீட்சை, போட்டி பரீட்சை, அடுத்து தொழில் வாய்ப்பு, இப்படி ஒரு குறிப்பிட்ட இயந்திரமயமான ஒரு மனிதர்களைத்தான், மாணவர்களைத்தான் இன்று பாடசாலை இந்த கல்வி திட்டத்திலே நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த மாணவர் சமுதாயத்துக்கு எங்களுடைய கலை, கலாச்சாரம், எங்களுடைய விழுமியங்கள், எங்களுடைய வரலாறு, எங்களுடைய சமூகத்திற்கான நோக்கம், ஒரு நல்ல மனிதர்களை எத்தனை பாடசாலைகள் இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்ற கேட்கின்ற பொழுது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த விதத்திலே இந்த கந்தலோயா பாடசாலை மாணவர்கள் கல்வியிலும் முன்னிலையில் நிற்பதோடு ஏனைய எல்லா துறைகளிலும் இன்று ஒரு எடுத்துக்காட்டாகவும், விசேஷமாக மலையக பாடசாலைகளிலே ஒரு முன்மாதிரியான பாடசாலையாக நிச்சயமாக கந்தராய பாடசாலை விளங்குவது எனக்கு பெருமைக்குரியதாக இருக்கிறது. எங்களுடைய பாரம்பரிய கலைகளை நாங்க இன்னைக்கு கைவிட்டுட்டோம்.
அழிஞ்சு கொண்டு வருது. ஆனா பாடசாலை மட்டத்திலே அதை முன்னெடுப்பது என்பது உண்மையிலே மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். இதுதான் சமூக மாற்றம். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பவர் தான் உங்களுடைய பாடசாலை அதிபர் அவர்கள். எந்த பாடசாலையிலும் பெற்றோர்களுக்கு மாலை அணிவித்து செங்கம்பள வரவேற்பு கிடைப்பது கிடையாது, கொடுப்பது கிடையாது. ஏன்னா அங்குள்ள அரசியல் பிரமுகர்களுக்கும் அதிகாரிகளுக்கு தான் என்ன செய்வான்னு கேட்டா முன்னுரிமை அளிக்கப்படும். ஆனா இங்க அப்படி இல்லை. எங்களுடைய மலையக சமூகம் 200 வருட வரலாற்றை கொண்டது. அந்த வரலாறு என்பது பூ போன்ற இனிப்பான மகிழ்ச்சியான வரலாறு கிடையாது. துன்பத்தாலும் துயரத்தாலும் ரத்தத்தாலும் கண்ணீராலும் வரையப்பட்ட ஒரு வரலாறு. நான் படித்து நான் சார்ந்த சமூகத்தை எவ்வாறு நான் முன்கொண்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் கல்வியை கற்க வேண்டும். இவ்வளவு கால் யார் எங்களுக்கு தலைமைத்துவம் கொடுத்த யார்? அந்த எம்ஜிஆர் பாட்டு ஒரு வரியை சொன்னார் அவர். அந்த வரி என்ன சார்?
தலைமை என்பது இடத்தை நிரப்புவதற்கல்ல, தன் சமுதாயத்திலிருந்து உருவாகும்.
தலைமை என்பது இடத்தை நிரப்புவதற்கல்ல, தன் சமுதாயத்திலே உருவாகுவது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதாவது இன்று மலையகத்திலே எங்களுக்கு இன்றைக்கு கற்ற சமூகத்தை நாங்கள் உருவாக்கிய பிரதேசம் மட்டும் 42 பட்டதாரிகளை உருவாக்கி இருக்கிறீங்க. 42 பட்டதாரி. எனவே எங்களுக்கு அரசியல் தலைமைத்துவம் கொடுக்க நாங்க வெளியிலிருந்து யாரையும் இறக்குமதி செய்ய தேவையில்லை. தலைமைத்துவம் இங்க இருக்கு, இதை நாங்க உருவாக்கணும். எங்கேயோ இருந்து நீங்க மலையகத்தை பத்தி எங்களை எல்லாம் அரசியல் செய்யறாங்க. இன்னும் எங்க மக்களை அப்படியே வச்சிருக்கத்தான் பாக்குறாங்க. இன்னைக்கு ஏன் இந்த அளவுக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஊடகவியலாளர் சந்திப்பை எதுக்கு செய்யறாங்க? அவங்களுக்கு தெரியும் மலையகம் மாறிடுச்சு. இன்னைக்கு அவங்க சிந்திக்கிறாங்க. இன்னைக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்படியே போனா எங்களால பொழப்பு நடத்த முடியாது. மூட்டையை கட்டிட்டு எங்க இருந்து வந்தோமோ அங்க போகணும்னு சொல்லி பயத்துல தான் இன்னைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஊடகவியலாளர் சந்திப்பை சொல்லி இன்னைக்கு மக்களை குழப்புறதுக்கான. எனவே நாங்க செயல்பட்டு கொண்டிருப்போம். மக்கள் தீர்மானிப்பாங்க. மக்கள் தான் சிறந்த ஒரு நீதிபதியாக இருப்பாங்க தேர்தல் காலத்துல. 76 வருஷம் நீங்க என்ன பண்ணீங்க, தேசிய மக்கள் சக்தி இந்த கொஞ்ச காலத்துல என்ன பண்ணுச்சுன்னு சொல்லி மக்கள் தீர்மானிக்கட்டும். அது நாங்க சொல்ல தேவையில்லை, மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு கடந்த காலத்துல சட்டம் என்ன நடந்துச்சு? சட்டம் என்பது உயர்ந்த வர்க்கத்துக்கு பொருந்தாது. சின்ன ஒரு களவுல பிடிப்பட்ட ஒரு ஏழை சிறைக்கு சென்று சட்டம் அவனுக்கான கடமையை செய்யும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொறுப்பேற்ற பின்பு இன்று உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த கண்டத்தில் இருந்தாலும் சரி, இலங்கையினுடைய பிழை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டு கூட்டி வருகின்ற புதிய கலாச்சாரத்தை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். அன்பார்ந்த பெற்றோர்கள், கந்தலோயா பாடசாலையில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அதிபர் கூறியிருக்கிறார். நாங்கள் சபரகமுவ மாகாண அபிவிருத்தியிலே நான் தோழர் மில்லகட அவர்களிடம் நான் கூறினேன், வருகின்ற முதலாவது திட்டத்திலே எந்த திட்டம் வந்தாலும் எந்த நிதி உதவி வந்தாலும் முதலாவது திட்டத்திலே இந்த கந்தலோயா பாடசாலைக்கு நிதியை ஒதுக்குவோம் என்று நான் கூறிக்கொண்டேன். நிச்சயமாக உங்களுடைய ஆசிரியர் நியமனத்திலே உங்களுடைய பாடசாலைக்கான ஆசிரியர் நியமனங்களும் அதே போல வள பங்கீடுகளும் அதே போல எங்களுடைய குறைபாடுகளும் நிச்சயமாக நானும் எமது தோழர் மில்லகட அவர்களும் ஒன்றிணைந்து உங்களுடைய பாடசாலையை சிறந்த பாடசாலையாக முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு உதவி புரிவோம் என்று கூறிக்கொண்டு இந்நேரத்திலே இந்த மிக அருமையான நிகழ்விலே, இந்த அருமையான நிகழ்வு ஒரு ஒதுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவன் அடிப்படையிலே எங்கெல்லாம் ஒதுக்கப்பட்ட எங்கள் மக்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் செல்வதுதான் என்னுடைய அரசியல் பணி என்று நான் செயலாற்றிக் கொண்டிருக்கிறேன். எனவே இனி எங்கே எங்கள் மக்கள் எந்த பின்னடைவில் இருந்தாலும் அங்கு சென்று அவர்களை சந்தித்து அவர்களை குறைகளை அறிந்து அவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருப்பதுதான் எனது அரசியல் பயணம் என்று கூறிக்கொண்டு இந்நேரத்தில் வாய்ப்பளித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.